அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் இயற்கை ஆர்வலர் உங்கள் வினோ. அனைவரையும் SRJ info box YouTube சேனலுக்கு வரவேற்கிறேன். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மலர் மருத்துவம். டாக்டர் எட்வர்ட் பேட்ச் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து மலர் மருத்துவத்தை கண்டுபிடிச்சவர். அவர் சொல்கிறது என்ன அப்படின்னா, மனித மனங்களை சரிப்படுத்தினால் வியாதிகள் எளிமையாக சரியாயிடும் அப்படின்னு சொல்கிறது அவருடைய கோட்பாடு. அவர் கண்டுபிடித்த ஒரு எளிய மருத்துவம் தான் வந்து இந்த மலர் மருத்துவம். ஒரு ஹோமியோபதியில் அவருடைய இணையாக வரக்கூடிய மருந்து தான் வந்து இந்த மலர் மருத்துவம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய 34வது வகை மலர் மருந்துன்னு சொல்லக்கூடிய வாட்டர் வயலட் சொல்லக்கூடிய இந்த மருந்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த தன்மையாளர்கள் வந்து கர்வம், தனிமை, ரெண்டு வார்த்தை தான். புதிய கண்டுபிடிப்பு செய்பவர்களுக்கு இந்த மருந்து ஒரு நல்ல மருந்து. தனிமை விரும்பிகள், குறுக்கீட்டை விரும்பாதவர்கள், மனதை ஒருமைப்படுத்துதல், ஃபோக்கஸ், இதுதான் வந்து இந்த தன்மைகள், இந்த வாட்டர் வயலட்டுடைய தன்மைகள். ரொம்ப தனிமையை விரும்பக்கூடியவர்கள், அதாவது நார்மல் தனிமையில் ரொம்ப தனிமையை விரும்பக்கூடியவர்கள், சில நேரம் கர்வம் பிடித்தவர்களாக இருப்பாங்க. எல்லா விஷயமும் தெரிந்திருந்தாலும் அடுத்தவர்களுக்கு சொல்லவே மாட்டாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து இந்த வாட்டர் வயலட்ன்ற மருந்து கொடுத்தோம் அப்படின்னா அவங்க அவங்களுடைய தகவல்களை வந்து வெளியே சொல்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அவங்க மூலிமா நம்ம நிறைய இன்ஃபர்மேஷன்ஸை வந்து நம்ம லேர்ன் பண்ணலாம். மெயினாக சயின்டிஸ்ட், புதிய கண்டுபிடிப்பு பிடிப்பவர்களுக்கு வந்து இது ஒரு நல்ல மருந்து. அறிகுறிகள் பார்த்தீங்க அப்படின்னா, மற்றவர்களிடமிருந்து ஒதுங்கி இருக்க விரும்புதல், தனக்கென தன் வழியை வகுத்து கொள்ளுதல், ஏதாவது கண்டுபிடிப்பு சம்மந்தப்பட்டதில் தன்னை ஈடுபடுத்தி கொள்ளுதல், எதையும் தனிமையிலிருந்து சிறப்பாக முடித்தல், நண்பர்கள் வட்டாரம் வந்து சிறிதாக இருக்கும். அறிகுறிகள் பார்த்தீங்கன்னா இதுதான். அதாவது மற்றவர்கள் வந்து ஒதுங்கி இருப்பாங்க, ஒதுங்கி இருக்கணும்னு விரும்புவாங்க, தனக்குன்னு ஒரு வழியை வந்து வகுத்துக்கிட்டு அந்த வழியில் தான் பயணிப்பாங்க. ஏதாவது கண்டுபிடிக்கின்ற ஆர்வம், அது சம்மந்தப்பட்ட ஈடுபாடுகள் வந்து இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் எதையுமே தனிமையிலிருந்து சிறப்பாக முடிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இருப்பார்கள். ஆனால் நல்லா பண்ணுவாங்க. நண்பர்கள் வட்டாரமே வந்து ரொம்ப குறைவாக தான் இருக்கும். பயன்படுபவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா, மற்றவர்களிடமிருந்து ஒதுங்கி வாழ விரும்புபவர்களுக்கு, மூளைக்கு அதிக வேலை கொடுப்பவர்களுக்கு, டென்ஷனால் பாதிக்கப்படுபவர்களுக்கு, கவனத்தை அதாவது மனதை ஒருநிலைப்படுத்த முடியாமல் தவிப்பவர்கள், ஃபோக்கஸ் பண்ண முடியாமல் இருக்கிறவர்களுக்கு வந்து மாணவர்களுக்கு மெயினாக இந்த மருந்து வந்து ஒரு நல்ல மருந்தாக இருக்கும்.
ஸோ வாட்டர் வயலட் இவர்கள் தனியாக ஏதாவது செய்து கொண்டே இருப்பார்கள். மற்றவர்கள் விஷயங்களில் தலையிட மாட்டார்கள். மற்றவர்கள் இவர்கள் விஷயத்தில் தலையிடுவதை விரும்ப மாட்டார்கள். இவர்களுக்கு சும்மா இருக்க பிடிக்காது. எதையாவது செய்து கொண்டே இருப்பார்கள். உடல் நலக்குறைவு ஏற்பட்டால் கூட சிகிச்சை எடுக்க மாட்டார்கள். தானாகவே சரியாகிவிடும் என்ற எண்ணத்தில் இருப்பவர்கள். இவர்கள் தனிமை விரும்பி மற்றவர்களிடமிருந்து ஒதுங்கி இருப்பார்கள். மனதை ஒருநிலைப்படுத்தி கவனமாக செயல்பட வேண்டும் என்று எண்ணுபவர்கள். இவர்களுக்கெல்லாம் வந்து இந்த வாட்டர் வயலட்னு சொல்லக்கூடிய மலர் மருந்து கொடுத்தோம் அப்படின்னா அவங்க அதிலிருந்து விடுபட்டு ஒரு இன்னும் நல்ல மனிதர்களாக வாழ்வதற்கு ஒரு இதாக இருக்கும். ஏன்னா தனிமையை இருக்க விரும்புறதே வந்து ஒரு அழுத்தமான ஒரு செயலாக தான் இருக்கும். ஸோ அந்த அழுத்தத்துலேருந்து வெளியே வருவதற்கு இந்த மருந்து நல்ல மருந்தாக இருக்கும். ஃபோக்கஸ் பண்ண முடியல அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு வந்து ஒருநிலைப்படுத்த முடியல என் மனசை, நான் சரியாக என்னுடைய படிப்பில் என்னால் வந்து முழு மனதோட ஈடுபட முடியல அப்படின்னு ஃபீல் பண்ணக்கூடியவங்களுக்கு வந்து இந்த மருந்து வந்து ஒரு நல்ல மருந்தாக இருக்கும். குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா அதிகப்படியான அறிவும் திறனும் இருந்தாலும் சில நேரங்களில் இவர்கள் நடந்து கொள்ளும் விதம் பிறர் புரிந்து கொள்ள முடியாமல் போகும். இந்த மருந்தின் தன்மையாளர் எல்லோரிடத்திலும் ஒதுங்கி இருக்க விரும்புவார்கள். ஆணவம் பிடித்தவர் போல் தோற்றம் அளிப்பார்கள். இவர்கள் ஏதாவது ஒரு கண்டுபிடிப்பில் ஈடுபட்டு கொண்டே இருப்பார்கள். கண்டுபிடிக்கும் பொருள் வந்து அரைகுறை இருக்கும் பொழுது மற்றவர்கள் என்ன செய்கிறார்கள், இது என்ன என்று கேட்டால் அவர்கள் பதில் உனக்கு ஒன்றும் புரியாது, நீ போயிடு அப்படின்னு சொல்லுவாங்க. சிறப்பு அம்சங்கள்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மருந்து நம் எண்ணங்களை சிதறவிடாமல் ஒருமைப்படுத்த உதவும் மருந்தாகும். எங்கெல்லாம் நம் வேலைகள் சரியானபடி நடக்க வேண்டுமோ அங்கெல்லாம் ஒரு டோஸ் வாட்டர் வயலட் சாப்பிட்டு விட்டு சென்றால் நமக்கு சாதகமான சரியானபடி அவை முடியும். ஒரு வேலை செய்யணும், ஒரு வேலை நடக்கணும் அப்படின்னா இந்த வாட்டர் வயலட் சாப்பிட்டு போனோம் அப்படின்னா அந்த வேலை வந்து ஈஸியாக நடக்கும் அப்படின்னு தான் இந்த மலர் மருந்துடைய ஒரு சிறப்பு. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் உடல்நலம் குறைவால் பாதிக்கப்படும் பொழுது இப்படி பாதிப்பு வந்துவிட்டதோ என்று அதை பற்றி நினைத்து வருந்துபவர்கள், அந்த மாதிரி இருக்கிறவர்களுக்கு வந்து இந்த மருந்து கொடுக்கும்போது அந்த மாதிரி வருத்தத்திலிருந்து வெளிப்படுவாங்க. நாம் மருத்துவமனையில் இருக்கும் வரை அல்லது உடல் நலம் தேறும் வரை தினம் ஒரு டோசேஜ் சாப்பிட்டு வந்தால் நம் சிந்தனை சரியான முறையில் செயல்படும், உடல் ஆரோக்கியமும் முழுமை பெறும். இதுதான் வந்து முக்கியமான ஒரு தன்மை தான் வந்து இந்த வாட்டர் வயலட். மனதை ஒருநிலைப்படுத்துவதற்கும் உடல் உபாதைகளிலிருந்து வெளிவருவதற்கும் இந்த மருந்து வந்து ஒரு நல்ல மருந்தாக இருக்கும். நம் எண்ணிய எண்ணங்கள், செயல்கள் அடுத்து ஒருத்தரை போய் பார்க்க போகிறோம் அப்படின்னா அந்த வாட்டர் வயலட் சாப்பிட்டு போனோம் அப்படின்னா அந்த வேலைகள் வந்து ஒரு சிறப்பாக முடிவதற்கு வந்து இந்த வாட்டர் வயலட்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு தெய்வீக தன்மை கொண்ட மருந்து வந்து ஒரு நல்ல மருந்தாக இருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
உங்களுக்கு இந்த மருந்து வேணும் அப்படின்னா உங்களுடைய ஹோமியோபதி மருத்துவரை பார்த்து அவருடைய மேற்பார்வையில் நீங்கள் இந்த மருந்தை எடுத்துக்கலாம். Thanks for வாட்சிங் our channel. Please support our channel. If you like our channel, please share to your friends. Thank you. Thank you so much.